நபியின் காலத்து இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தி ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு அந்த இஸ்லாத்தின்பால் அழைக்கின்ற இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் கேள்வி பதில் குழுமத்திலே அந்த கூட்டமைப்பில் இணைந்து நேர்வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் ஒரு சகோதரர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். இஸ்லாம் ஓர் புனித மார்க்கம் எனும் தலைப்பிலே முகநூலிலே சுன்னா வல் ஜமாஅவை சார்ந்தவர் என கூறுகின்ற ஒருவர் அவருடைய ஒரு விளக்க உரை முகநூலிலே பதிவிடப்பட்டுள்ளது. அதனை முன்வைத்து இவர் கூறுவது சரியா என்பதே தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். அந்த பதிவிலே முதலில் தௌஹீத் கொள்கை என்ற பெயரிலே தென்னிந்தியாவில் பிரபல்யமான ஆலிம் பல்வேறு பெயர்களை அவர் தனக்கு சூடியிருக்கின்றார். தற்போது என் டி ஜே என்ற பெயரில் இயங்குகின்றார் என்பதே நாம் அறிந்த தகவலாகும். எப்படியோ பி ஜெயினுலாபிதீன் என்பவர் முன்னைய காலங்களில் அல்லாஹ் ஹலாலாக்கிய அந்த உணவை ஏதேனும் ஒரு சிலைக்கு மாற்று மதத்தவர்களோ அதே போன்றோ வணக்கத் தலங்களிலே அடக்கத் தலங்களிலே இது போன்ற இடங்களில் அவுலியாக்கள் என்ற பெயரில் அவர்களுக்கு நேர்ச்சை செய்யப்படக்கூடியவை இவை எவற்றையும் சாப்பிடக்கூடாது என நீண்ட காலம் பிரச்சாரம் செய்து வந்த பி ஜெயினுலாபிதீன் இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிடலாம் என கூறுகின்ற ஒரு குறுகிய பதிவு முதலிலே இங்கு காணப்படுகின்றது. அதன் பிறகு மற்றொரு இலங்கையைச் சேர்ந்த ஆலிம் ஒருவரும் இதுபோன்று கந்தூரிகளை எதிர்க்கின்ற ஒரு பகுதியும் அங்கே அதே ஏறக்குறைய அதே கொள்கையை சார்ந்த அந்த ஆலிமுடைய பதிவும் காணப்படுகின்றது. மூன்றாவது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமா என கூறிக்கொள்ளும் ஆலிம் ஒருவர், அவர் யார் என்பது பெரிதாக எமக்கு தெரியாது. கந்தூரி என்பது வருடத்தில் ஒரு முறை கொடுக்கின்ற கந்தூரி. பொதுவாக ஒவ்வொரு நாளும் அடக்கத்தலங்களை தரிசிப்பது என்பது அது நபியின் வழிமுறை என்றும், வருடத்தில் ஒரு முறை விசேட விசேடமாக சந்திப்பது இதனை உரூஸ் என்று சொல்லப்படும். நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள், நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அந்த மனிதர் கூறுகின்றார். இந்த பதிவை முன்வைத்துத்தான் இது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உள தூய்மையோடு உண்மையான தீனை பின்பற்றி சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் முதலிலே மிகச் சுருக்கமாக நாம் கூறுவது, மரணித்தவர்களின் மண்ணறைகளை கட்டிடங்கள் கட்டி அவர்களிடம் சென்று தமது தேவைகளை கேட்கும் அளவிற்கு அவர்கள் பல அதிசயங்களை காட்டுவார்கள் என நம்பி இங்கே இவர் குறிப்பிடுகின்ற வருடாந்தம் கபறுகளை தரிசித்தல் என கூறி உரூஸ் என்ற பெயரிலே இவ்வாறு செய்யக்கூடியவை எவையுமே இஸ்லாம் கிடையாது என்பதை முதலிலே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பி ஜெயினுலாபிதீன் போன்றவர்கள் ஆரம்பத்திலே குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என ஆரம்பித்தவர் அதே சுன்னாவை மறுக்கின்ற குஃப்ரிலே பி ஜெயினுலாபிதீன் பயணிக்கின்றார் என்பது இங்கு சொல்லப்பட வேண்டிய மிகப்பெரிய அடுத்த உண்மையாகும். ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாமிய வழிகாட்டல் என்ன என்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாகும். அதே நேரத்தில் மிகச் சுருக்கமாக தெளிவாக கந்தூரி என்ற பெயரில் மரணித்தவர்களின் அடக்கத்தலங்களிலே இஸ்லாத்தில் இல்லாத அங்கு செய்யப்படுகின்ற காரியங்கள் சமூகத்திலே சுன்னாவல் ஜமா என கூறிக்கொண்டு பல்வேறு ஷிர்க்குகளையும் குஃபுர்களையும் பிதஅத்துக்களையும் இதுபோன்று இஸ்லாத்தில் இல்லாத பல விடயங்களை செய்கின்றார்கள். எனவே முதலிலே சுருக்கமாக இன்று இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமா என கூறுகின்ற அந்த பெயர் முதற்கொண்டு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயர் கூட நபியுடைய காலத்தில் இருந்தது அல்ல. பிற்காலத்தில் இஸ்லாத்தில் குழப்பம் ஏற்படுத்தி பிரிவினையை உண்டு பண்ண பண்ணியவர்களை வேறாக காட்டுவதற்கு அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயர் புதிதாக இருந்தாலும் மிகச் சிறந்த கருத்தை எடுத்துக்காட்டும் பெயர் சூடப்பட்டது. இன்று அதே அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயரில் அனைத்து வகையான ஷிர்க்குகள், அனைத்து வகையான பித்அத்துக்கள், அனைத்து வகையான மூட கொள்கைகள் இஸ்லாத்தின் பெயரால் பரப்பப்படுகின்றது. இப்போது முதலிலே பி ஜெயினுலாபிதீன் தன்னுடைய ஆரம்ப கொள்கையிலிருந்து மாறுபட்டு தற்போது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்ததை சாப்பிடலாம் என்ற ஒரு ஃபத்வாவை வழங்கியிருக்கின்றார். அந்த மனிதரை பற்றி கூறுவதென்றால் அவர் ஒரு கைக்கூலி. ஒரு காலத்தில் கொள்கைக்காக பல தியாகங்கள் செய்தவர். மிகச் சுருக்கமாக அவருடைய தற்போதைய நிலைப்பாடு, பணம் கிடைத்தால் அவர் எதனையும் பேசுவார். குஃப்ரின்பால் அழைக்கக்கூடிய ஒரு ஆலிமாக மாறிவிட்டார். அவர் முடியுமாக இருந்தால் நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடன் இஸ்லாம் பற்றி அவர் செல்லுவது நேர்வழியா வழிகேடா என்று விவாதிக்க தயார் என்றால் நாம் எப்போதும் தயார் என்பதை எல்லா இடங்களிலும் கூறி வருகின்றோம். இத்தோடு அவரது விடயம் முடிந்து விடுகின்றது.
அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்ததை சாப்பிடலாம் என்று கூறுகின்ற அவரது கருத்து வழிகேடாகும். குஃப்ரிலே பயணிக்கின்ற அவர் என்ன கருத்தையும் கூறுவார். இது முதலாவது அவருடைய விடயம் முடிவடைந்து விடுகின்றது. சரி, அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயரில் இங்கு ஒரு ஆலிம் வருடத்தில் ஒரு முறை கந்தூரி கொடுப்பது நபி அவர்கள் கற்றுத்தந்தது என்றும், அஹ்லு சுன்னா வல் ஜமா செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது என்றும், அதில் ஒரு ஆதாரம் கந்தூரியை மறுக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற தஃசீரிலிருந்து காட்டுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார். பி ஜெயினுலாபிதீனுடன் எமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நாம் மேலே கூறியதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் உண்மை. அதே நேரத்தில் அதற்கு எதிர்த்தரப்பினரான இந்த சுன்னத்துல் ஜமாத் என கூறுகின்ற தென்னிந்தியாவிலே அப்துல்லா ஜமாலி என்றவரின் அவரை முதன்மைப்படுத்தி செயற்படுகின்ற இந்த கூட்டத்தினர் பி ஜெயினுலாபிதீன் எப்படி குஃப்ரின் குஃப்ரிலே பயணிக்கின்றாரோ அதே போன்று இந்த அப்துல்லா ஜமாலி போன்ற ஆலிம்களுடைய வழிகாட்டலில் பயணிப்பவர்கள் இவர்களும் தெளிவான வழிகேட்டில் பயணிக்கின்றார்களே ஒழிய இவர்களிடம் நேர்வழி கிடையாது. இப்போது அந்த வகையில் வருடத்தில் ஒரு முறை கந்தூரி கொண்டாடுவது நபி அவர்கள் கற்றுத்தந்தது என்பதற்கு கந்தூரியை எதிர்க்கக்கூடியவர்களே ஏற்கின்ற இப்னு கசீரிலே நபியுடைய ஹதீஸ் இருக்கின்றது என ஆதாரம் காட்டியிருக்கின்றார். பல ஆதாரங்கள் இருக்கின்றன என்று கூறி ஒன்றை மட்டும் கூறியிருக்கின்றார். அந்த ஆலிம் உட்பட யாரெல்லாம் இதுபோன்ற வழிகேடு இஸ்லாத்திலே நபி அவர்கள் கற்றுத்தந்தது என கூறினால் அந்த அத்தனை உலமாக்களுக்கும் எமது தெளிவான உறுதியான நாம் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நிச்சயமாக நீங்கள் கூறுவது வழிகேடானதாகும். வருடத்தில் ஒரு முறை கந்தூரி என நீங்கள் செய்கின்ற அனாச்சாரங்கள் எதுவுமே இஸ்லாம் கிடையாது. ஏன் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று நீங்கள் சூடிக்கொள்ளுகின்ற பெயர் கூட நபி அவர்கள் சூடியது கிடையாது. ஒரு விடயத்திற்கு நீங்கள் பல ஆதாரம் தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு ஆதாரம் வஹியிலிருந்து தந்துவிட்டால் உடனடியாக நீங்கள் கூறுவதை சரி என்று ஏற்றுக்கொள்வோம். ஆனால் உங்களுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற அந்த பெயரின் கருத்து, சுன்னா என்றால் அனைவருக்கும் தெரியும் நபியுடைய வழிமுறை.
ஜமா என்பது கூட்டமைப்பு என்பது அதன் கருத்தாகும். நபியுடைய காலத்தில் நபியின் தலைமையின் கீழ் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கூட்டமைப்பாக இருந்தார்கள். சுன்னத்துல் ஜமாத் என கூறுகின்ற நீங்கள் கூட்டமைப்பாக இருக்கின்றீர்களா? உங்களுடைய இமாம் யார்? அந்த இமாமின் கீழ் நீங்கள் அனைவரும் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றிணைந்திருக்கின்றீர்களா? இந்த கேள்விகளுக்கு சுன்னத்துல் ஜமாத் என கூறுகின்ற, குறிப்பாக தமிழ் பேசும் உலகில் தென்னிந்தியாவிலே அப்துல்லா ஜமாலி போன்றவர்களின் அவர்களை சார்ந்த உலமாக்களின் பதில் என்ன? அழகிய ஆதாரங்களை கொண்ட பகிரங்க விவாதங்களுக்கு நீங்கள் தயாரா என்பதை jamaathulmuslimeen கேட்டு வைக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் பதிமூன்றாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில் அஃபமன் யஅலமு அன்னமா உன்சில இலைக மிர் ரப்பிக்கல் ஹக், உமது ரப்பிடமிருந்து இறக்கியதுதான் சத்தியம் என்று அறிந்தவன் கமன் ஹுவ ஆமா, குருடனை போன்றவனாவானா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இதே கேள்வியை இந்த ஆலிமுடைய இவர் சார்ந்த சுன்னாவல் ஜமா என கூறக்கூடியவர்களிடம் நாம் கேட்கின்றோம். அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியை மட்டும் பின்பற்ற வேண்டும் என கூறுவதை நீங்கள் எதிர்க்கின்றீர்கள். அப்படியானவர்கள் குருடர்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டதுதான் சத்தியம் என்பதை நாம் நம்புகின்றோம். எனவே எம்மை போன்றவர்கள் அந்த குருடர்களை போன்றவர்கள் ஆவார்களா என்று கேள்வி தொடுக்கின்றான். இப்போது கந்தூரியை எதிர்ப்பதென்பது நபியின் வழியிலே நடக்கின்ற நாமும் அதனை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. இப்னு கசீரிலே ஆதாரம் இருப்பதாக கூறியிருக்கின்றீர்கள். நபி அவர்கள் ஒவ்வொரு வருடமும் கபருக்கு சென்று சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபனிஅம உக்பல்தார் என்று கூறியதாக நீங்கள் குறிப்பிடுகின்ற செய்தி காணப்படுகின்றது. இப்னு கசீர் என்பது ஒரு பிரபல்யமான தஃசீர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரம் அதிலே பல குப்பைகள் இருக்கின்றன என்று மிக தெளிவாக நாம் கூறுகின்றோம். அந்த குப்பைகளில் ஒன்றுதான் நபி அவர்கள் வருடத்தில் ஒரு முறை சுஹதாக்களுடைய கபறுகளை தரிசிப்பார்கள் என்றும் அங்கு சென்று மேற்கண்ட குர்ஆன் வசனத்தை ஓதுவார்கள் என்றும் இப்னு கசீரிலே எழுதப்பட்டுள்ள பதிவு, அதே இப்னு கசீரின் கீழே அதற்குரிய அடிக்குறிப்பாக என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்பதை பார்த்தீர்களா?
இப்னு கசீர் ஒரு பிரபல்யமான சிறந்த தப்சீர் என்பதற்காக அதிலுள்ள குப்பைகளையும் நாம் ஏற்றுக்கொள்வோம் என நினைக்கின்றீர்களா? இந்த நபி அவர்கள் இவ்வாறு செய்வார்கள் என்ற அறிவிப்பு இமாம் தபரி அவர்கள் முர்சல் வகையாக அதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். முர்சல் என்பது ஏற்க முடியாத செய்தியாகும். இமாம் பைஹக்கி அவர்கள் தொடர் வருபடாமல் இதனை பதிவு செய்திருந்தாலும் அப்பாத் பின் அபி சாலிஹ் என்ற ஒருவர் வழியாகத்தான் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர் ஒரு பலவீனமானவர் என்பதை ஹதீஸ்கலை அறிஞர்கள் அடையாளம் காட்டியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் நபி அவர்கள் வருடத்தில் ஒரு முறை சுஹதாக்களுடைய கபர்களை தரிசிப்பார்கள் என்று இப்னு கசீரிலே நபியின் பெயரால் எழுதப்பட்டுள்ள இந்த செய்தி ஒரு குப்பையாகும். அது ஹதீஸ் கிடையாது. வேறு ஆதாரம் உங்களிடம் இருக்கின்றதா? இருந்தால் கொண்டு வாருங்கள். எனவே சுருக்கம், இஸ்லாத்தின் பெயரால் கந்தூரி கத்தம் போன்றவை செய்யப்படுவதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பி ஜெயினுலாபிதீன் ஆரம்பத்திலே அதனை எதிர்த்துவிட்டு இப்போது அதனை ஏற்கின்றார் என்றால் அவரும் நேர்வழியில் உள்ளவர் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் நேர்வழி என்பது அல்லாஹ்வின் அருளை கொண்டு நபியின் காலத்திலே நபியும் நபி தோழர்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்வதுதான் நேர்வழியாகும், சுவனம் செல்லும் ஒரே பாதையாகும். நபி அவர்கள் தங்களுடைய ஜமாஅத்தை jamaathulmuslimeen என அடையாளப்படுத்தினார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று ஒருபோதும் கூறவில்லை. எனவே இந்த பதிவிலே பி ஜெயினுலாபிதீனுடைய தீர்ப்புகள், வழிகாட்டல்கள், அவர் ஒரு கைக்கூலியாக மாறிவிட்டார். அஹ்லு சுன்னா வல் ஜமா என கூறி கந்தூரிகள் பல ஆதாரங்கள் என இருக்கின்றது என்பதாக கூறுகின்ற இந்த ஆலிமும் மற்றொரு வகையான வழிகேட்டிலேயே இருக்கின்றார். நேர்வழி என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான் சத்தியம் என நம்புகின்ற அவர்கள்தான் நேர்வழியில் உள்ளவர்கள். அவர்கள் ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்டிருப்பார்கள். தம்மை நபி அவர்களை போன்று jamaathulmuslimeen என அடையாளப்படுத்துவார்கள். அதனைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உலகிலுள்ள எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் இந்த நேர்வழி தவறு என குர்ஆன் சுன்னாவிலிருந்து நிரூபிக்க முடிந்தால் அழகான அன்பான ஒரு கலந்துரையாடல் விவாதத்திற்கு அவர்களை அழைக்கின்றோம். அல்லது நேர்வழி எது என்பதை எம்மிடமிருந்து அறிந்து நேர்வழியிலே ஒன்றுபட வருமாறு ஒட்டுமொத்த சமூகத்தினரையும் அழைக்கின்றோம். இதுதான் இந்த பதிவு பற்றிய தெளிவான சரியான வழிகாட்டல் ஆகும்.